ஸோ பிக் பாஸ் லைவ்ல மார்னிங் ஏகப்பட்ட சண்டைகள் நடந்தது. ஒரு பக்கம் ராயன் விசஸ் முத்துக்குமரன், இன்னொரு பக்கம் ஜாக்லின் விசஸ் ராயன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் நடந்ததுக்கப்புறம் சௌந்தர்யாக்கு வந்த பல சந்தேகங்கள்ன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் கோர்வையாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆனால் மக்களே, பல பேர் வீடியோ பார்க்குறீங்க மக்களே, லைக்கே வரமாட்டேங்குது மக்களே. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அந்த லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள், கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். காலையிலேயே உங்களுக்கு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஸோ முத்துக்குமரன் இந்த ரயனோட பிரச்சனையில் வந்து ரயன் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவார். என்னென்னா, அங்கே ஜென்ரலாக டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க அன்ஃபேர் ஃபேர் என்னும் போது it was unfair game தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அது முத்துக்குமரன் அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற மனப்பான்மையில இல்லை. எப்படி அருணும் யாரு ராணவும் திட்டம் போட்டு முத்துவை அடித்தது அந்த ரூல் படி அன்ஃபேரோ, இது காமனாகவே அன்ஃபேராக இருக்குது அப்படின்றது தான் எத்திக்கல் படின்னு சொல்கிறாருல, அந்த ஒரு பாயிண்ட்ல தான் அடிச்சாங்க. ஓகே, அதுதான் ராயன் கேட்டார். அது முத்து அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறது கிடையாது. முத்து கீப் ஆன் டிபேட்டிங் பண்ணிட்டு இருக்கார். அந்த இடத்துலயே முத்து வந்து மாட்டிக்கிட்டார். ஓகே, அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரயன் ஒரு வார்த்தையை விட்டுருவான். என்னன்னா, ஸோ என்னை அடிக்கிறதுக்காக நீங்கள் எங்களை, ஐ மீன் என்னை அடிக்கிறதுக்காக நீங்கள் 5 பேர் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க, ஒருத்தனை அடிக்கிறதுக்கு நீங்கள் 5 பேர் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னும் போது முத்து சொல்லுவார், என்னால் உன்னை அடிக்க முடியும், என்னால் இது பண்ண முடியும்னு முத்து நிறைய சொல்லுவார். என்னால் ஓடி உன்னை பீட் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ண முடியுன்ற டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த விவாதம் பெருசாயிட்டு நீலாம் பெரிய ஆளே இல்லடான்ற மாதிரி முத்து வாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவார். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டீங்களா அப்படின்ற டைலாக் வந்து கண்டிப்பாக யாருடைய ஈகோவாக ஹர்ட் பண்ணும், ஹர்ட் பண்ணாமலாம் இருக்காது இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து நீ பயந்துட்டேன்னும் போது அது கண்டிப்பாக ஹிட் ஆகும், ப்ரொவோக் பண்ணும். முத்து தான் சொல்கிறாரு, ப்ரொவோக் பண்ணுற நீ அப்படின்னும் போது நான் ப்ரொவோக் பண்ணலன்னு ராணவ் சொல்கிறார். அதுக்கு நடுவில் வந்து ஏதோ வாய் என்னடா அப்படி வாயை வச்சுட்டு இருக்க அப்படின்னும் போது முத்து கேட்பார். அது முத்துவை இரிட்டேட் பண்ணுற மாதிரி ராணவ் ரயன் பண்ண தான் நினைக்கிறாரு. பட் ரயன் யதார்த்தமாக வச்சுட்டு இருந்தது தான் கான்டெஸ்ட். இப்படி இந்த சண்டை பெருசாகி போகுது. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, ஜாக்லின் வந்து ரெண்டு பேருமே தடுத்து, ஜாக்லினும் மஞ்சரியும் முத்து இப்படி பேசாதடா முத்து அப்படின்ற மாதிரி முத்துவையும் சொல்றாங்க, ரயானையுமே சொல்றாங்க. ரெண்டு பேரையும் சொல்லாம இருந்தா பரவாயில்ல, முத்துவையும் சொல்றாங்க ரயனுமே சொல்றாங்க. ஆனா அது முத்துக்கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் ஆஷா சொல்லலை அப்படின்றது தான். பட் நிறைய நேரங்களில் முத்துக்கு சப்போர்ட்டா போய் அடிக்க சொம்பு அடிக்கிறாங்களோ சொம்பு தூக்குறாங்களோ அப்படின்றது நமக்கே தெரியுது. நேத்தும் அப்படிதான் தெரிஞ்சது, இன்னைக்கும் தெரிஞ்சது. ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கணும், அதை விட்டுட்டு இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அது அவங்களுக்கு பேக் ஃபயர் தான், கண்டிப்பாக பேக் ஃபயர் தான் ஆக போகுது ஜாக்லின் மற்றும் மஞ்சரி. அதில் மாற்று முத்துக்கும் பேக் ஃபயர். ஜாக்லின் மற்றும் மஞ்சரி வந்து தப்புனா தப்புன்னு சொல்லிடுங்க, அதை விட்டுட்டு அவங்க தப்பு அதை தடுத்து நிறுத்தணும்னு தான் ட்ரை பண்ணாங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு ரீதியில் முத்துக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரியே தோணுது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது மக்களே. ரயான் கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, ரயான் நீ இப்படி பேசியிருக்க கூடாது, ரயான் நீ ப்ரொவோக் பண்ற மாதிரி இருக்க, பயந்த அப்படின்னும் போது யாராக இருந்தாலும் ஆப்போசிட்ல அப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க, கோவம் வரதான் செய்யும், இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னும் போது இல்லை நான் அந்த கான்டெஸ்ட்லேயே சொல்ல வரல, நீங்கள் என்ன தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, தப்பான ப்ரொஜெக்ஷன் கிரியேட் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஜாக்லின் மேலே ஒரு விவாதத்தை வைக்கிறார். ஓகே, இதுக்கு நடுவில் பவித்ரா வந்துட்டாங்க. பவித்ரா கிட்ட வரும்போது ஒரு டிஸ்கஷன் போகுது.
பவித்ரா கிட்ட டிஸ்கஷன் போகும்போது நான் இந்த மாதிரி பயந்துட்டேன்னு சொன்னேன், இது தப்பான அப்படிலாம் இல்லைங்க, வெளியிருந்து பார்க்கும்போது எனக்கும் அப்படி தான் தோணுது, உன்னை அட்டாக் பண்ணுறதுக்கு தான் கேம் விளாட்ன மாதிரி இருக்கு, எனக்கும் பயந்தா மாதிரி தான் தோணுதுன்ற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. அப்போது இவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரா, இதில் நடுவில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கும் போது நீ தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறன்ற மாதிரி ஜாக்லின் மேலே சொல்கிறார். ஜாக்லின் அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஜாக்லின் தரப்புலேருந்து கொடுத்துட்டாங்க. இங்கே பாரு, ஃபர்ஸ்ட்டு என்னை அடிக்கிறதுக்கு 5 பேர் சேர்ந்து விளையாடுறீங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறான். எப்படி என்னை அடிக்கிறதுக்காக நீங்கள் 5 பேர் சேர்ந்து விளையாடுறீங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறான். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறான், பயந்துட்டீங்களான்னு கேட்குறான். அப்போ எப்படி கனெக்ட் ஆகும்? இது ரெண்டுமே தானே கனெக்ட் ஆகும். இதுக்கு நடுவில் ஒரு 5 நிமிஷம் டிபேட் நடந்தாலும் இது ரெண்டுமே கனெக்ட் ஆகும்னும் போது, ஆமாம் பவித்ரா அப்படி தான் கனெக்ட் ஆகும், அவன் பயந்துட்டு தான் அப்படி விளையாண்டான்ற மாதிரி கனெக்ட் ஆகும்ல அப்படின்ற மாதிரி. அப்போ எக்ஸாக்ட்லி நம்ம பார்க்கும்போது அப்படி தானே கனெக்ட் ஆகுது, பார்க்கும்போதே அப்படி தான் கனெக்ட் ஆகுது. நம்ம வித் விஷுவல்ஸ் பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. ஸோ அந்த கேட்டகரியில் அப்படின்றத நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும் இல்லையா? அதை தான் ஜாக்லின் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ பாரு, நான் சொன்ன கண்டெஸ்ட் வேற, கான்டெஸ்ட் வேற, நீ ப்ரொஜெக்ட் பண்ணுறது வேற, நீ வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுற, வேற மாதிரி எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுற, என்ன தப்பாக காட்ட ட்ரை பண்ணுறீங்க, இதுதானே வந்ததுலேருந்து பண்ணுறீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ராணுவ ரயான் வந்து ஜாக்லின் அட்டாக் பண்ணுறான். ஜாக்லின் அங்கே நேராக வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒன்று என்னை பேச விடு, உன் இஷ்டத்துக்கு ப்ரொஜெக்ஷன் ப்ரொஜெக்ஷன் சொல்லிட்டு இருக்காது, இதெல்லாம் பண்ணாத, ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு பேசாத, நடுவில் எத்திக்கல் அந்த மாதிரி உன்ன மாதிரி எத்திக்கலாக எனக்கு பேச தெரியாது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்லிடுவாங்க. உடனே அந்த எத்திக்கல் வேர்டை வந்து ரயான் பிடிச்சிப்பாரு, அந்த எத்திக்கலை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். வார்த்தையை கரெக்டாக பயன்படுத்துங்க தானே நான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் அப்படி பேசுறீங்கன்ற மாதிரி ரயானோட கேள்வி. இதில் என்னன்னா, அது பார்த்தாலும் பார்க்கலனாலும் அவர் சொன்ன கான்டெஸ்ட் வந்து எனக்கு முன்னாடி நீங்களாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு கெத்து மாதிரி அப்படின்ற மாதிரி ரயான் ஃபீல் பண்ணி பேசினார். ஒரு மாஸ் மூமெண்ட், ஒரு பிஜிஎம் போடுற செக்மெண்ட்டாக தான் கிரியேட் பண்ணார். அதில் தப்பு அது பண்ணார் நேற்று, இதுதான் கரெக்டு தான். நேற்றே அவர் நான் புகழ்ந்து தான் இருந்தேன். பட் அதை தான் கிரியேட் பண்ணார். அது ஆப்போசிட்ல ப்ரொவோக் ஆகும்ல, இது ப்ரொவோக்கிங்கே கிடையாதுன்னு இவர் சொல்ல முடியாது இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன். இவர் பண்ண ப்ரொவோக்கும் இவர் பண்ணாரு, முத்துக்கு அதை ரியாக்டும் பண்ணாரு. முத்துக்கும் தப்பு, இங்கே ரயனும் தப்பு, அப்படி தான் பாயிண்டே தவிர்த்து ஒருத்தர் தப்பு ஒருத்தர் சரி தவறுன்ற பாயிண்ட்டுக்குள்ளேயே நம்ம எடுத்துட்டு வர முடியாதுன்றதான் நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மஞ்சரி போய் முத்துக்குமார் கிட்ட கேட்குறாங்க, எப்பா முத்து எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ என்ன சொல்ற, ஈக்குவலாக கேம் விளாடணுன்ற, நீ என்ன பண்ற, 3 பேர் ஸ்ட்ரகிள் பண்ணால் 3 பேர் வந்து பிடிக்கணும், ஆனால் விஷால் வந்து சுற்றி எடுத்துட்டு போறதே எனக்கு அது இதுவா இல்லை, ஃபேரா இல்லைன்ற மாதிரி மஞ்சரி கேட்குறாங்க. அப்போ நீ செங்கல் டாஸ்கில் நானும் பவித்ரா ஸ்ட்ரகிள் பண்ணும்போது பொம்மையை எடுக்க சொன்னேன், நீ ஏன் எடுக்கல? அப்போ அது எடுக்காத முத்து இந்த இடத்துல சுற்றி எடுக்க சொல்லியிருக்க கூடாதுன்ற போது முத்து மாட்டிக்கிறார் அந்த இடத்துல. அப்போ என்ன சொல்றாரு, இல்லை நான் ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தா நானே எடுக்க முயற்சி பண்ணியிருப்பேன், அது சுத்தியில் வாங்குறதோ இது எடுத்துட்டு போறதுக்கு நான் எடுத்துட்டு போக சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ அன்னைக்கு நீ பண்ண வேண்டியது தானே, அன்னைக்கு ஏன் பண்ணல அப்படின்னும் போது மாட்டிக்கிட்டார் அந்த இடத்துல, பதில் கிடையாது அந்த இடத்துல. அன்னைக்கு பண்ணாததுக்கான காரணம் சுத்தி வளைக்கிறார் ஏதோ. அன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கும் அதான் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரகிள்னா அவங்களே எடுத்துட்டு போக சொல்லியிருப்பேன், ஆனால் அவங்க கையிலிருந்து பிடுங்க சொல்ல மாட்டேன்றாரு, கையில இருந்தாமா பிடிங்கன்னு போனாரு. அப்போ அது நீ பண்ணது ரைட்டுனா அப்போ இங்கே தப்பா இருக்க, இது ரைட்டுனா அன்னைக்கு தப்பா இருக்கேன்ற மாதிரி மஞ்சரி ஒரு லாக்கை போட்டாங்க. அது மஞ்சள் ஒரு பக்கம் அக்செப்ட் பண்ணல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல இந்த டிபேட் பெருசாகுது.
ஒரு பாயிண்ட்ல வந்து அவன் வாயை பார்த்து என்ன சொன்னா ப்ரொவோக் பண்ணான்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. முத்துக்குமரன் போய் பேசி மன்னிப்பு கேட்டால் எனக்கு ஒரு மாதிரி தோணுச்சுன்ற மாதிரி முத்து மன்னிப்பு கேட்டு முடிச்சிட்டாரு. நடுவில் போய் மஞ்சள் ஒரு தரமான கேள்வியை ராயன் கிட்ட கேட்டாங்க. ராயன் நீ சொல்றல பயந்துட்டான் அப்படின்னும் போது அந்த கான்டெஸ்ட்ல அவங்களுக்கு அப்படிதான் புரியும், அப்படிதான் ஏற்றுக்கொள்ளப்படும், எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் உங்ககிட்ட. நேற்று முத்து போய் 2 பேரும் எலிமினேட் பண்ணா, நீ மூணாவது போய் என் முத்து எத்து எலிமினேட் பண்ண, அப்போ உனக்கும் பயமா முத்து மேலே அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதான் முத்துவும் கேட்டார், மஞ்சரியும் கேட்கும்போது இல்லை அது இண்டிவிஜுவலாக தான் நான் எலிமினேட் பண்ணேன், உங்க டீமாக விளையாண்டாங்க, நான் இண்டிவிஜுவலாக விளையாண்டன்றது தான் டிஃபரன்ஸ்ன்றது சொல்றாரு. அப்போ ஏதோ ஒரு ரீதியில் உனக்கும் ஒரு பயம் வந்திருக்கல, முத்து இருந்தால் அதை ஜெயிச்சிருவான்ட்டு, அதுதான் இங்கே அப்படின்ற மாதிரி ஈக்குவேட் பண்ணுறாங்க. அது ஈக்குவேட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஏன்னா அது இண்டிவிஜுவல் பிளேல, இது குரூப் கேம்ல. இண்டிவிஜுவலாக விளையாடி பண்ணியிருந்தா ஒத்துக்கிறேன், இது குரூப்பாக விளையாண்டதை அக்செப்ட் பண்ண முடியாது. அந்த ஒரு பாயிண்ட்ல ராயன் சொன்னது தான் கரெக்ட். ஆனால் உனக்கும் ஒரு பயம் வந்திருக்கேன்னு ஹைலைட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு இது நடக்குது, அந்த என்னது அந்த பேசு போட்டி மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு மஞ்சரிக்கு 3 பாயிண்ட் போச்சுல. மஞ்சரி வந்து என்ன கேட்குறேன், மஞ்சரிக்கு முடிஞ்ச உடனே சௌந்தர்யா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, முத்து வந்து இங்கே வந்து தப்பு லேர்ன் பண்ணிக்கிறேன் கற்றுக்கிறேன்னு சொன்னதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது, அதனால் நான் கொடுக்கலன்ற மாதிரி முத்துக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி நான் அக்செப்ட் பண்ணல, எதுக்கு தரமாட்டீங்க, உங்கள் ஸ்டேட்மெண்ட் முரண்பாடாக இருக்குன்ற மாதிரி கேள்வி வந்தவுடனே, இல்லை முத்து நீ பல இதுக்கு முன்னாடி ரிஸ்ட்ரிக்ஷன் ஆயிருக்க, இதுக்கு முன்னாடி குரூப் கேம்லேயும் உனக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு, அப்போல்லாம் கற்றுக்காத இப்போதான் வந்து கற்றுக்கிறியா, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லைன்ற மாதிரி இவர் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பக்கம் முத்து எக்ஸ்பிளனேஷன் முடிச்சுட்டு போகிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அங்கே போயிட்டு நேரக்டாக வந்து ராயன் கிட்ட வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க, எப்பா எனக்கு நிம்மதியாக இருக்குது, நேற்றுலாம் இந்த 4 பாயிண்ட் ஏன் கிடச்சது நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கெல்லாம் நான் அதை சரியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த டால் டாஸ்க்கெல்லாம் நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ணி சாக்ரிஃபைஸ் ஆனேன், இப்போ அன்னைக்கு போட்ட பலனுடைய வெளிப்பாடாக தான் இந்த பாயிண்ட் கிடச்சிருக்கு, அதனால நான் ஹாப்பியாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடக்கிற நிகழ்வுகள். இன்னொரு பக்கம் வந்து ரயான் மற்றும் அருணுக்கிடையே ஒரு பேச்சுவார்த்தை, அதில் வந்து அவர் ப்ரொவோக் பண்ணாரா, அது சரியா தவறான்ற பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். Bye guys.